வீடியோ இஸ் ஸ்பான்சர்ட் பை மோட் ஷாப்பிங் ஆப் மோட் இ ஷாப்பிங் அப்ளிகேஷன் இஸ் ஒன் ஆஃப் த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் நவு அவைலபிள் ஆன் பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர் அதிகாரம் பதினொன்று அறிதல் குரல் நூற்று ஒன்று செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது விளக்கம் உதவி செய்கிறோம் என்று அறியாமலேயே செய்த உதவியானது இந்த பூமியையும் வானத்தையும் விட மேலானது குரல் நூற்று இரண்டு காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது விளக்கம் சரியான நேரத்தில் செய்த உதவி சிறியதாக இருப்பினும் அதுவே இந்த உலகத்தை விடவும் மிகப்பெரியது பெரியது குரல் நூற்று மூன்று பயந்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது விளக்கம் எந்த பிரதிபலனும் கருதாமல் செய்த உதவியின் நன்மை கடலை விடவும் பெரியது குரல் நூற்று நான்கு தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவார் விளக்கம் ஒருவர் தினையளவு உதவி செய்திருந்தாலும் அந்த உதவியின் பயன் அறிந்தவர்கள் அந்த உதவியை பனையளவுக்கு உயர்த்தி பார்ப்பார்கள் குரல் நூற்று ஐந்து உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து விளக்கம் ஒருவர் செய்த உதவியின் மதிப்பு அந்த உதவியின் அளவை பொறுத்ததன்று அந்த நபரின் பெருந்தன்மையை பொறுத்தே அமைகிறது குரல் நூற்று ஆறு மரவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு விளக்கம் மாசற்றவர்கள் உறவை மறக்கவும் வேண்டாம் துன்பத்தில் இருந்தபோது நம்மை விட்டு விலக நினைக்காதவர் நட்பை துறக்கவும் வேண்டாம் குரல் நூற்று ஏழு எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமந்துடைத்தவர் துடைத்தவர் நட்பு விளக்கம் உதவி செய்ததன் மூலம் தன்னுடைய துன்பத்தை நீக்கியவரின் நட்பை தோன்றும் அடுத்தடுத்த பிறப்புகளில் நினைத்து போற்றுபவரே சான்றோர் குரல் நூற்று எட்டு நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று விளக்கம் நமக்கு பிறர் செய்த உதவியை மறப்பது நல்லதல்ல அதே நேரத்தில் நமக்கு ஒருவர் செய்த தீமையை உடனே மறப்பது நல்லது குரல் நூற்று ஒன்பது கொன்றெண்ண இன்னா செய்யணும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் விளக்கம் ஒருவர் கொள்வது போன்ற துன்பம் செய்தாலும் அவர் முன்னர் செய்த நன்மையை நினைத்தாலே அந்த துன்பம் மறைந்துவிடும் குரல் நூற்று பத்து என்னன்றி கொன்றார்க்கும் ஒய்வுண்டாமொய்வில்லை செய்னன்றி கொன்ற மகற்கு விளக்கம் எந்த உதவியை மற்றவருக்கு முக்தி உண்டு ஆனால் தனக்கு பிறர் செய்த நன்றியை மறந்தவருக்கு முக்தி இல்லை